சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார்.
இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த 0 டிகிரியில் இருந்து 30 டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன். இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்?
அதே மாதிரி முருகப்பெருமானும் வள்ளி பிராட்டியும் திருமணம் செய்து கொண்டது இந்த உத்திரம் நட்சத்திரத்துல தான் கல்யாணம் செய்தாங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க, அதுல தசாபுத்தியை எழுதியிருப்பாங்க. உங்க கல்யாணம் எப்ப நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 99% ராகு தசையில தான் நடக்கும் கல்யாணம். நம்ம அன்றாடம் வானத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு நட்சத்திரத்தை சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம இந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், இதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம், பையனுக்கும் பொண்ணுக்கும் பொண்ணு பார்க்கும்போது உடனே ஃபோன் பண்ணும்போதே முதல்ல என்ன சொல்லுவாங்க, உங்கள் பையன் என்ன நட்சத்திரம் அல்லது உங்கள் பொண்ணு என்ன நட்சத்திரம் தான் கேள்வி முதல்ல கேட்டே ஆரம்பிக்கிறாங்க. இல்லை குழந்தைக்கு பிறந்திருக்குன்னு யாருக்கோ சொல்கிறோம், உடனே என்ன கேட்பாங்க, குழந்தை பிறந்திருக்கா, சந்தோஷம், என்ன நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோங்க, ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம், அப்போ முதல்ல ஐயர் என்ன கேட்பார், உன் பேர் என்ன, நட்சத்திரம் என்ன சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இப்போது இது மாதிரி நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இது எதற்காக நமக்கு இந்த நட்சத்திரம்னு சொல்கிறாங்க? இவ்வளோ கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட இந்த நட்சத்திரத்தை நமக்கு ஏன் ஸ்புடம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத முதல்ல நமக்கு தெளிவாக பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா இதற்கு எப்படியான உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்க போகுது, எது இதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு முழுமையான ஒரு டைரி மாதிரி இருக்கக்கூடியது இந்த பதிவுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பிரத்யேகமானது இது. அதனால் இதை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். கொஞ்சம் பார்க்கறது கடைசியில் பார்க்கறதுன்னு அப்படின்னு பார்க்காம முழுமையாக பாருங்க. அப்போதான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஆணித்தனமாக புரியும். சிவாய நமஹ.
நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தீங்க, உங்களோட நட்சத்திரம் இது அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? அதுக்கு முதல்ல உங்கள் ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இப்போ பாருங்க, வான்வெளி மண்டலத்தில் பூமி ஒரு இடத்துல இருக்குது. இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பூமியை சுற்றி வட்ட வடிவமான அந்த காலச்சக்கரம் இருக்குது. அதாவது 360 டிகிரி, ஒரு வட்டம்னாலே 360 டிகிரி. இதை 12 பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் 30 டிகிரி அப்படிங்கிற அளவுகோலில் வரும் இல்லைங்களா? அந்த 12 பிரிவுகளும் தான் 12 ராசி. இப்போது 0 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரை இருக்கக்கூடிய அந்த இடத்த மேஷ ராசின்னும், 30 டிகிரியிலேருந்து 60 டிகிரி வரை இருக்கக்கூடிய அளவில் ரிஷப ராசி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த ராசி அப்படின்னு பேரை வச்சாங்க. சரி, இப்போது 12 ராசிகளை எப்படி பிரித்தாங்கன்னு பார்த்தோம். இப்போது அந்த ராசிகளுக்கு எப்படி பெயர் வச்சாங்கன்னு பார்ப்போம். நல்லா தெளிவாக கேளுங்க. 0 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரைக்கும் மேஷ ராசின்னு சொல்கிறோம். எப்படி அந்த பேரை வச்சாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த 0 டிகிரியில் இருந்து 30 டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் இணைச்சோம் அப்படின்னா, அதாவது ஒரு கோலத்தில் எப்படி புள்ளியெல்லாம் போட்டு அதில் நிறையா இணைச்சோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு ஒரு படம் கிடைக்குதோ, ஒரு ஃபிகர் கிடைக்குதோ, அதே போல் வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாம் இணைச்சோம் அப்படின்னா அது ஒரு ஆடு மாதிரி இருக்குது. 0 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரை இருக்கிற இடத்துல. அதனால் அதுக்கு மேஷராசி அப்படின்னு பேர் வச்சாங்க. மேஷம் அப்படின்னா வடமொழியில் ஆடு அப்படிங்கிற பொருள். இப்படித்தான் அடுத்த 30 டிகிரியில இருந்து 60 டிகிரி வரை இருக்கும் உள்ள அந்த நட்சத்திரங்களை இணைக்கும் போது மாடு மாதிரியான உருவம் தருது. அதனால் அதுக்கு ரிஷப ராசின்னு பேர் வச்சாங்க. ரிஷபம் அப்படின்னா காளை மாடு அப்படிங்கிற அர்த்தம். அப்படித்தான் 12 ராசிகளுக்கும் அது பார்ப்பதற்கு என்ன உருவத்தில் இருக்கிறதோ அந்த உருவத்தினுடைய பெயரையே பெயராக வச்சுட்டாங்க. சரி, இப்போ 12 ராசிகளை பிரித்து அதுக்கு பேர் வச்சோம் இல்லைங்களா? அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க, அதையும் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். இப்போது இந்த பூமியை சுற்றி காலச்சக்கரம் இருக்குது இல்லையா? இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன். இந்த
சந்திரன் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த காலச்சக்கரத்தை அப்படியே ஒரு தடவை சுற்றி வருவதற்கு சரியாக 27 நாட்கள் ஆகுதுங்க. இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. அதாவது 27 நாளில் 12 ராசியையும் கடக்குது. இப்போ ஒரு குழந்தை எப்போ பிறக்குதோ அப்போ இந்த சந்திரன் எந்த ராசியை கடக்கிறதோ அதுதான் அந்த குழந்தையுடைய ராசி. உதாரணமாக சொல்றேன் கேளுங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த 12 ராசிகளாக பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா காலச்சக்கரத்தை. அதில் 0 டிகிரியில இருந்து 30 டிகிரிக்குள்ள சந்திரன் இருந்தால் அந்த குழந்தைக்கு மேஷ ராசி அப்படின்னும், அதே போல் 30 டிகிரிலேருந்து 60 டிகிரிக்குள்ள சந்திரன் இருக்கும்போது அந்த குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு ரிஷப ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுதுங்க. இது போல் மற்ற ராசிகளுக்கும் அந்த குழந்தை பிறந்தா அந்த ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. இப்போ உங்களுடைய நட்சத்திரம் எப்படி தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ பாருங்க, பூமியை மையமாக வச்சு வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரத்தை 12 பகுதிகளாக பிரித்து 12 ராசிகள்னு பேரை வச்சு சொன்னோம் இல்லையா? அது போலவே காலச்சக்கரம் இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய வட்டத்தை 27 பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் 13 டிகிரி 20 மினிட் அப்படிங்கிற அளவு வரும். இப்போது ஒவ்வொரு 13 டிகிரி 20 மினிட்டும் ஒவ்வொரு நட்சத்திரம். இப்படி 0 டிகிரியில இருந்து 30 டிகிரி வரை இருக்கிறது ஒரு ராசி எப்படியோ அதே போல தான் 0 டிகிரியில இருந்து 13 டிகிரி 20 மினிட் ஒரு நட்சத்திரம். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிறது 0 டிகிரியில இருந்து 30 டிகிரி வரை, சரியா? இந்த 30 டிகிரியில் முதல் 13 டிகிரி 20 மினிட் வரை அஸ்வினி, அடுத்த 13 டிகிரி 20 மினிட் வரை பரணி, மீதம் இருக்கிற பகுதி கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம், சரியா? இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அப்படின்னு. அது ஒன்றுமே கிடையாது. நல்லா இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிற 0 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரை, சரியா? இந்த 30 டிகிரியில இருந்து முதல் 13 டிகிரி 20 மினிட் வரை அஸ்வினி நட்சத்திரம். இதில் இந்த அஸ்வினி அப்படிங்கிறது அஸ்வினி 1 2 3 4 பாதங்களையும் சேர்த்து தான் அஸ்வினி நட்சத்திரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தோட 0 டிகிரியில இருந்து 13 டிகிரி 20 மினிட் வரை உள்ள பகுதியை 4 பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா அதுதான் ஒவ்வொரு பாதம். 0 டிகிரியில இருந்து 13 டிகிரி 20 மினிட் வரை உள்ள பகுதியை 4ஆ பிரிக்கும் போது முதல் பகுதியை அஸ்வினி முதல் பாதம் என்றும், இரண்டாம் பகுதியை அஸ்வினி இரண்டாம் பாதமாகவும், மூன்றாம் பகுதியை அஸ்வினி மூன்றாம் பாதமாகவும், நான்காம் பகுதியை அஸ்வினி நான்காம் பாதமாகவும் பிரிக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதா? மேஷ ராசியில் அஸ்வினியோட 4 பாதங்களும் பரணியோட 4 பாதங்களும் கடைசியாக இருக்கிற பகுதி கிருத்திகையோடைய முதல் பாதமும் வருது. ஆக மேஷ ராசி 2.25 நட்சத்திரமாக பிரியுது. இதே போலத்தான் வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரம் 27 நட்சத்திரங்களாக பிரிக்கப்படுது. மற்ற மற்ற ராசிகளிலும் அந்தந்த நட்சத்திரங்களை பிரிக்கப்படுது. சரி, நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தீங்க அப்படிங்கிறத எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ராசி எப்படி ஒருத்தவங்களுக்கு தீர்மானித்தோமோ, அதாவது நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே போல் நீங்கள் பிறக்கும்போது வானமண்டலத்தில் காலச்சக்கரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திர மண்டலத்தில் இருக்கிறதோ அதுதான் உங்க நட்சத்திரம். காலச்சக்கரத்தில் 27 நட்சத்திர மண்டலமாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? இந்த 27 நட்சத்திர மண்டலத்தில் நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரம் வழியாக போய்கொண்டிருக்கிறதோ அதுதான் உங்களுடைய நட்சத்திரம். உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் மேஷ ராசியில் 20 டிகிரியில் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போது உங்களுக்கு பரணி நட்சத்திரம் வரும். இப்படித்தான் உங்களோட ராசியும் நட்சத்திரமும் தீர்மானிக்கப்படுகிறது, பாதமும் தீர்மானிக்கப்படுகிறது. சரி வாங்க, உங்கள் நட்சத்திரத்தை பற்றியும் அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்களை பற்றியும் எதை செய்தால் உங்கள் நட்சத்திரத்திற்கு அதீதமான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
இப்போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க, உங்களுக்கு ஏன் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது. சந்திரன் உங்களுடைய உத்திர நட்சத்திரத்தில் போகும்போது பிறந்ததுனால தாங்க உங்களுக்கு உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலையும், மீதம் இருக்கக்கூடிய 3 பாதத்தில் பிறந்தவங்க கன்னி ராசியிலும் வருவீங்க. இப்போ உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய தசை அதனுடைய இருப்பு கர்ப்ப செல் போக எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 6 வருடத்திலிருந்து 4 வருடம் 6 மாதங்கள் வரைக்கும் இருக்கலாங்க. அதே போல
உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா 4 வருடம் 6 மாதத்திலிருந்து 3 வருடத்திற்குள்ள இருக்கும் உங்களுடைய சூரிய தசை கர்ப்பசல் போக. அதே மாதிரி நீங்க உத்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா 3 வருடத்திலிருந்து 1 வருடம் 6 மாதங்கள் வரைக்கும் இருக்குண்ணே. உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்துல நீங்க பிறந்தீங்க அப்படின்னா 1 வருடம் 6 மாதத்திற்கும் குறைவாக தாங்க உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் எந்த பாதத்துல நீங்க பிறந்தீங்க, அதை வச்சு உங்களுக்கு எவ்வளவு தசாபுத்திகள் மீதம் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ முத முதல்ல உங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அருமையான நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல என்னென்ன சிறப்புங்கிறத முதல்ல சொல்றேன் கேளுங்க. சிவபெருமானும் பார்வதி அன்னையும் கல்யாணம் செய்து கொண்டது இந்த உத்திர நட்சத்திரத்துலங்க. அதே போல பாற்கடலை, அதாவது தேவர்களும் அசுரர்களுமாக கடைந்தாங்க இல்லைங்களா, அந்த மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை நானாகவும் போட்டு கடைந்தாங்க இல்லைங்களா, அது கடைஞ்சது இந்த உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல தான் கடைஞ்சாங்கங்க. அதே மாதிரி முருகப்பெருமானும் வள்ளி பிராட்டியும் திருமணம் செய்து கொண்டது இந்த உத்திரம் நட்சத்திரத்துல தான் கல்யாணம் செய்தாங்க. அதே போல பகவான் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி அவர் அவதாரம் செய்தது உத்திரம் நட்சத்திரத்துல தான் பகவான் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி அவதாரம் செய்தார். அது மாதிரி நிறைய சிறப்புகள் கொண்டது இந்த உத்திரம் நட்சத்திரத்துல. அது மாதிரி இந்த உத்திர நட்சத்திரத்துல என்ன ஒரு முக்கியமான அம்சம் இவங்களுடைய குணாதிசயத்துல என்ன அப்படின்னா தயால குணம் இருக்கும், சீரான நிர்வாகத்திறன் இருக்கும், சுய ஒழுக்கம் இருக்கும். அதே போல தன்னுடைய கீர்த்தியை நல்லா வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். தன்னை சார்ந்து இருக்கிறவங்க, தன்னிடம் அடைக்கலமாக இருப்பவங்க, அவங்களிடம் நன்மையை கொஞ்சம் அதிகமாக பிரதி பலன் பார்க்காமல் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இவங்க கிட்ட இருக்குங்க. அதாவது இவங்களுடைய முக்கிய குணாதிசயம், அதாவது சூரியனினுடைய ஆதிக்கம் கொண்ட சிம்ம ராசிக்கு ஒரு விதமாகவும் கன்னி ராசிக்கு கொஞ்சம் மாற்றமாகவும் இருக்கும். கொஞ்சம் தான் வித்தியாசம் ரெண்டுக்கும். அதாவது உத்திர நட்சத்திரம் அவங்க simma rasi அப்படின்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் சுய கௌரவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்துல இருந்தாலும் அவங்க பொன் பொருள் ஆபரணத்துக்கான நகர்வுகள் அப்படிங்கிறது இரண்டாம் பட்சமாகவும், தனக்கான கௌரவம் இதன் மூலம் எப்படி இருக்குங்கிறத முதல் விஷயமாகவும் வச்சு தான் ஒரு விஷயத்தை அவங்க மூவ் பண்ணுவாங்க. அதே உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியாக இருந்தது அப்படின்னா இதன் மூலமாக நமக்கான வருவாய்கள் எப்படி இருக்கும், நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பிரியாரிட்டியை முதல்ல கொடுப்பாங்க.
இதன் மூலமாக நமக்கு எப்படி கௌரவங்கள் எப்படி ஏற்படுங்கிற விஷயத்தை இரண்டாம் பட்சமாகத்தான் வச்சுக்கொள்வாங்க. அதனால கன்னி ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் அதே உத்திர நட்சத்திரம் தான் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய முக்கிய வித்தியாசம்னு இதை நீங்க முதல்ல வச்சுக்கணும். அதே போல உத்திர நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க அறிவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அபரிமிதமா இருக்கும். படிப்புல நல்ல ஆர்வமாக இருப்பாங்க. இவங்களுக்கு சூரிய திசையை விட அடுத்து வரக்கூடிய சந்திர தசை இருக்கு இல்லைங்களா, அந்த சந்திர திசையில தான் அதிகமான படிப்புகள் படிக்கிறதாக இருக்கட்டும், அதே மாதிரி நண்பர்களினுடைய சேர்க்கையாகட்டும், நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதாகட்டும், அனுபவங்களை உணர்வதாக இருக்கட்டும், எல்லாமே இவங்களுக்கு சந்திர தசை தாங்க. பொதுவாகவே சொல்லணும்னா சூரிய தசை ஒரு வருடத்திலிருந்து 6 வருடங்கள் இதுக்குள்ள அவங்க கர்ப்பசல் போக முடிஞ்சிரும். அதாவது அதற்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசைங்கிறது 10 வருட காலம், 2 வருடத்திலிருந்து 16 வயசு, இந்த வயசுக்குள்ள அந்த 10 வருட காலம் சந்திர தசை உங்களுக்கு முழுமையா 10 வருஷம் இருக்குங்க. இந்த சந்திர தசைங்கிறது தான் படிப்பு சார்ந்த விஷயத்துல நல்ல அபிவிருத்திகள் செய்து கொள்வது, தங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வது, நிறைய நண்பர்களை சேர்த்து கொள்வது, அதே போல தனக்கான அனுபவங்களை வளர்த்து கொள்வது, தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல அணுகுமுறையை ஏற்படுத்தி கொள்றதுன்னு பல விஷயமா தன்னை வளர்த்து கொள்வாங்க. தனக்கான பரிணாமத்தை, அதற்கான அடித்தளத்தை இவங்க சந்திர தசையில தான் ஏற்படுத்துவாங்க. அதனால சந்திர தசைங்கிறது படிப்பு சார்ந்த விஷயங்களாகட்டும், அதே போல வளர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களாகட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப அபரிமிதமா இருக்கும் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுல சந்திர தசையில இவங்களுக்கு சிறிய சிறிய கண்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் நீர் சம்பந்தப்பட்டமான சில உடல் உபாதைகள், அதே போல ஜலதோஷம் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி நீர் சார்ந்த சில கண்டங்களும் ஏற்பட்டுதான் மறையும் இவங்களுக்கு சந்திர தசையில. இதற்கு அடுத்து வரக்கூடிய தசைன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தசை. 7 வருட காலம் இவங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும் உத்திர நட்சத்திரக்காரமாகிய உங்களுக்கு. இதுல முக்கியமா எந்த வயசுலேருந்து எந்த வயசுக்குள்ள அளவுகோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 வயசுலேருந்து 23 வயசு, இதுக்குள்ள ஒரு 7 வருஷம் உங்களுக்கு செவ்வாய் தசை வருங்க. இந்த செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தசை. ஒன்று மூன்றாம் பாவத்திற்கான தசையாக இருக்கும், அல்லது உங்களுக்கு 9ஆம் பாவ திசையாக இருக்கும். 3ஆம் பாவம் 9ஆம் பாவம், இது ரெண்டுல ஒண்ணு ஆக்டிவேட் கண்டிப்பாக செவ்வாய் உங்களுக்கு செய்வார். அதனால ஒரு புதிய மாற்றங்கள், சொந்த இடம் சொந்த வீடிலிருந்து கொஞ்சம் தள்ளி போய் கொஞ்சம் இடத்துக்கு படிக்கிறதுக்கோ வேலை பார்ப்பதற்கோ ஆரம்ப காலத்துல, அதாவது இந்த 7 வருட காலம் குடும்பத்திலேருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. இந்த 7 வருடமோ அல்லது 7 மாசமோ அல்லது 3.5 வருஷம் 4 வருடம் இதுல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்க உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அது அந்த முதல்ல அவங்களுக்கு அப்படி அமையும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது ராகு தசை அதனுடைய அமைப்பு வருதுங்களா. ராகு தசைங்கிறது 18 வருடங்கள் நடக்குங்க. இந்த 18 வருடங்கள் அப்படிங்கிறது இந்த ராகு தசை தான் பெரும்பாலான உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு கல்யாணத்தை கூட்டி வைக்கக்கூடிய தசையாக அமையும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ராகு தசையில தான் கல்யாணம் நடக்குங்க. நீங்க உங்க உத்திர நட்சத்திரமா இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க, அதுல தசா புத்தியை எழுதியிருப்பாங்க. உங்க கல்யாணம் எப்ப நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 99% ராகு தசையில தான் நடக்கும் கல்யாணம். இந்த ராகு தசை அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயம் இம்பாக்ட் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் உங்களுக்கு வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு ஏற்படும். உத்திர நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் ரொம்ப மனைவியை விட்டு ரொம்ப பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. ஜாதக ரீதியாகத்தான் கொஞ்சம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனைவி மீது நல்ல, அதாவது கணவன் மீதோ மனைவி மீதோ, நீங்க கணவன்னா உங்க மனைவி மீது, நீங்க மனைவின்னா உங்க கணவர் மீது அதீதமான பற்று, அன்பு, உங்களுடைய பரிபூர்ணமான அன்புக்கு உரியவராக அவங்க இருப்பாங்க. அது மாதிரியான அமைப்பு அதிகமா இருக்கும். எதனால அப்படின்னா ஏழாம் அதிபதியாக குரு பகவான் அல்லது சனி பகவானினுடைய ஆதிக்கம் இந்த இடத்துல இருக்கிறதுனால அப்படி வந்துருங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசியாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு எலும்பு சம்பந்தமானது அல்லது கால் சம்பந்தமான சில உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் ஏழாம் பாவத்திற்கு உடையவர் சனியாக இருப்பதனால. இதே கன்னி ராசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு கொலஸ்ட்ரால் அல்லது சதை பிடிப்பு சம்பந்தமான சில உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் ஏழாம் பாவாதிபதியாக குரு வருவதனால. அதனால இந்த விஷயத்தை நீங்க முக்கியமாக கணக்கில் கொள்ள வேணும். இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அநேக நட்சத்திரங்கள் உங்களுக்கு பொருந்தி இருக்குங்க. குறிப்பாக 6 நட்சத்திரங்கள் உங்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. அதனால வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க, இந்த சமயம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு தேர்ந்தெடுக்க போறீங்கன்னா இந்த 6 நட்சத்திரத்தை விட்டுடுங்க. நீங்க கணவனாக, நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், அதே போல பெண்ணாக இருந்தீங்கன்னா இந்த ஆண் நட்சத்திரம், இந்த 6 நட்சத்திரத்தை நீங்க விட்டுறணும். அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 6 நட்சத்திரத்தை நீங்க தவிர்ப்பது மிக மிக அவசியம். மற்ற அநேக நட்சத்திரங்கள் உங்களுக்கு பொருந்தி இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துடன் அந்த ஜாதகம் பொருந்தி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அப்புறம் முக்கியமானது என்னன்னா, அந்த ராகு தசை தான் திருமணத்துக்கு சாதகமான தசை. பொதுவாகவே குருபலன் வந்துருச்சா பாருங்க அப்படின்னு சொல்லி தான் திருமணத்துக்கு பார்ப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு தசையில குரு புத்தி எப்ப ஆரம்பிக்குதோ அதுலேருந்தே இவங்களுக்கு திருமணத்துக்கு ரொம்ப சாதகமான விஷயங்கள் ஆரம்பித்து விடும். அதனால அந்த ராகு தசை குரு புத்தி தாண்டிருச்சு அப்படின்னா திருமணத்துக்கு வாய்ப்பு அதிகமா நடந்துரும் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி இந்த ராகு தசைக்கு அடுத்து வரக்கூடியது குரு தசை. இந்த குரு தசை அப்படிங்கிறது 16 வருடங்கள் நடக்கக்கூடிய ஒரு தசை. 37ல இருந்து 57 வயசு, இந்த வயது அளவுகோல்ல ஒரு 16 வருடங்கள் குரு தசை வரும். இந்த குரு தசை அப்படிங்கிறது ரொம்ப சாஸ்வதமான தசையாக உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒண்ணு 5ஆம் பாவத்திற்கு அல்லது 7ஆம் பாவத்திற்கு, ரெண்டுமே ஆதிக்கம். ஒண்ணு 5ஆம் பாவத்துக்கா இருப்பாரு, இல்லைன்னா 7ஆம் பாவத்துக்கு ஆதிபத்தியம் கொண்டுடுவார் இல்லைங்களா? அதனால வந்து குழந்தைகள் பிறக்கிறது அல்லது வந்து குழந்தைகள் நல்லா ஒரு கௌரவமான ஒரு வளர்ச்சி ஏற்படுறது, அவங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்கிறது, அதே போல நீங்கள் கூட்டு தொழில் செய்வது, உங்களுடன் சார்ந்தவங்களுடன் சேர்ந்து சில தொழில்களை துவங்குவது, அதே போல ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்றது எல்லாமே இந்த குரு திசை. உங்களுக்கு இந்த குரு திசைங்கிறது நல்ல வளர்ச்சிகள் தரக்கூடிய திசையாக இருக்கும். ஆனால் உடல் சார்ந்த ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருப்பதும் இந்த குரு திசை தான். அதனால குரு திசையில உங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவாகவே உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அநேக தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட, போக்குவரத்து சம்பந்தப்பட்ட தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல இயந்திரங்களை கையாளக்கூடிய தொழில்கள், அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில்களும் நல்லா இருக்கும். திரைத்துறை சம்பந்தப்பட்டது, அரசியல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் போன்ற அநேக துறைகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சில நபருக்கு மட்டும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது வந்து இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலமாக வருமானங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த துறையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில மக்களுக்கு அந்த 11ஆம் இடத்திற்கு சந்திரனோ அல்லது சுக்கிரன் 11 சம்பந்தப்பட்டாங்கன்னா தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழிலும் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சனி தசை அப்படிங்கிறது குறிப்பாக இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சதை சனி தசை அப்படின்னு சொல்லலாம். 53ல இருந்து 76 வயசு, இந்த வயசுல ஒரு 19 வருஷம் வரும். இது 6ஆம் இடத்திற்கு உடைய ஒரு தசையாக வர்றதுனால பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த சில உபாதைகள் ஏற்படுறது அல்லது தேவையற்றபடியான செலவுகள் ஏற்படுறது, அதே மாதிரி வந்து கடன், தேவையற்ற கடன் வாங்குவது, அது மாதிரி சில விஷயங்கள் இந்த சனி தசையில இருக்கணும். குறிப்பாகவே உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த சனி தசையில ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சனி தசை வரக்கூடிய காலத்திற்கு முன்பாகவே, அதாவது இந்த குரு தசை, அந்த ராகு தசை, அந்த சமயத்திலேருந்து நீங்க என்ன செய்யணும்னா ஐயப்பன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதை முக்கியமாக நீங்க செய்யணும். அதே மாதிரி நீங்க நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணியில இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யணுங்க. எதனாலனா திருத்தணியிலே தான் வந்து முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை திருமணம் செய்தாருங்க. அதனால உத்திர நட்சத்திரத்துல தான் அவர் வந்து திருமணம் செய்தாரு. ஐயப்பன் பிறந்தது உத்திர நட்சத்திரத்துல தான், அதை முன்பே சொன்ன இல்லைங்களா? அதனால உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க திருத்தணியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதே போல தர்மசாஸ்தாவாக இருக்கக்கூடிய ஹரிஹர புத்திரனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமிக்கு வழிபாடு செய்யுங்க. வருடந்தோறும் வருடம் தவறாமல் அவருக்கு மாலை அணிந்து விரதம் 48 நாள் விரதங்கள் எடுத்து இருமுடிகள் கட்டி ஐயப்பனை முடிஞ்சா போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.